வணக்கம். தினந்தோறும் நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். அதுவும் வினா விடை வாரியாக பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி ஆகஸ்ட் பதினாறு போட்டித் தேர்வுகள் நோக்கில் முக்கியமான வினா விடை தொகுப்பாக பார்ப்போம். இன்றைக்கி கரண்ட் அஃபேர்ஸை கூடுதல் பொது அறிவு தகவல்களோட. ஸோ முதல் அப்படிங்கிறது என்ன வந்திருக்கு அப்படின்னு கேட்டால், மதச்சார்பற்ற கொள்கை அப்படிங்கிறது வந்து மதச்சார்பற்ற சிவில் சட்டம் அப்படிங்கிறது கட்டாயமாக அமுல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் தன்னுடைய எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவில் சொல்லியிருக்கிறார். ஸோ இது ரொம்ப முக்கியமானது, மதசார்பற்ற சிவில் சட்டம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இது மதசார்பற்றங்கிற வார்த்தையை முத முத அறிமுகப்படுத்திய பண்டைய கால இந்திய மன்னர் யாருன்னு கேட்டால் அசோகர். அதப்போ அசோகர் வந்து எந்த வம்சத்தை சார்ந்தவர்னா மௌரிய வம்சம். அதே மாதிரி பொது சிவில் சட்டத்தை ஏற்றுக்கொண்ட முதல் இந்திய மாநிலம் எது அப்படின்னு கேட்டால் உத்தரகாண்ட் அப்படிங்கிற உத்தரகாண்டுங்கிறது நவம்பர் ஒன்பதில் ரெண்டாயிரத்தில் பிரிஞ்சு, உத்தரப்பிரதேசத்துலேருந்து பிரிஞ்சு இருபத்தி ஏழாவது மாநிலமாக பிரிஞ்சு. அப்போ உத்தரகாண்ட் மாநிலத்தினுடைய தலைநகர் என்ன அப்படின்னு கேட்டால் டேராடூன் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் யார் அப்படின்னு கேட்டால் ராம்நாத் கோவிந்த் அவரை எடுத்துக்கணும். அதே மாதிரி தொழில் முனைவோர் என்ற வார்த்தையை முதல் முதல்ல அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு கேட்டால் ரிச்சர்டு கேண்டிலன். இவர் வந்து இது வந்து it is a French verb. இதோட மீனிங் என்னன்னு கேட்டால் டு அண்டர்டேக் அப்படின்னு சொல்லுவாங்க. என்டர்பிரனர் அப்படின்னு சொன்னாவே முக்கியமானது இன்னோவேட்டராக இருக்கணும், ரிஸ்க் பேரராக இருக்கணும். அப்போ தொழில் முனைவோருக்காக தொடங்கப்பட்ட வங்கியினுடைய பேர் என்ன இந்தியாவில்? முத்ரா பேங்க். அப்போ இந்த முத்ரா பேங்க் அப்படிங்கிறதோட எக்ஸ்பான்ஷன் என்ன? Micro units development refinance agency. இதுதான் முத்ரா வங்கியினுடைய விளக்கம். முத்ரா வங்கி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தொடங்கப்பட்டுச்சு. அப்போ முத்ரா வங்கி எத்தனை வகையான கடன்களை வழங்குதுன்னா மூன்று வகையான கடன்கள் வழங்குது. ஒன்று வந்து சிசுன்னு சொல்லுவோம், ரெண்டு வந்து கிஷோர் சொல்லுவோம், மூணு வந்து தருண் சொல்லுவோம். சிசு அப்படிங்கிறது ஐம்பதாயிரம் வரைக்கும், கிஷோருங்கிறது வந்து அஞ்சு லட்சம் வரைக்கும், தருண்ன்றது இருபது லட்சம் வரைக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. இந்தியாவில் பருவக்காற்று அப்படிங்கிற மாதிரி பருவகாலங்கள் அப்படின்னா நாலு வகை எடுத்துக்கலாம். தென்மேற்கு பருவகாலம்ன்றது ஜூன் டு செப்டம்பர், வடகிழக்கு பருவகாலம்ன்றது அக்டோபர் டு டிசம்பர், குளிர்காலம்ங்கிற வின்டர் செஷன் வந்து டிசம்பர் டு பிப்ரவரி, கோடை காலங்கிறது மார்ச்லேருந்து மே அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஸோ இன்று விண்ணில் பாயும் செயற்கைக்கோள் அப்படிங்கிறது என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஓஎஸ் எயிட் அப்படிங்கிறத இன்றைக்கி விண்ணில் பாயப்பட்டது. சரியாக வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது பதினேழுக்கு அனுப்பியிருக்கிறாங்க ஸ்ரீஹரிகோட்டாலேருந்து சதீஷ் தவான்லேருந்து. இதோட இருப்பிடம்னு கேட்டிங்கன்னா ஆந்திர பிரதேஷ். எந்த ஏவுதளம்னு கேட்டால் சதீஷ் தவான். எந்த ராக்கெட்லேருந்து கேட்டால் எஸ்எஸ்எல்வி டி த்ரீ. எத்தனை மணிக்கு சார்னு கேட்டால் காலையில் ஒன்பது பதினேழுக்கு. அசாம் மாநிலத்தினுடைய தலைநகர் எது? திஸ்பூர். ஏன் அசாம் மாநிலத்தினுடைய தலைநகர் திஸ்பூர் இங்கே சேர்த்துருக்கோன்னா, அசாம் மாநிலத்தில் உல்ஃபா தீவிரவாதிகள் ஒரு இருபத்தி நான்கு பேரை இருபத்தி நான்கு இடங்களில் குண்டு வச்சு தகர்த்துருக்குறாங்க. அப்போ அஸ்ஸாம் மாநிலம் வருது. அஸ்ஸாம் அப்படிங்கிறது முக்கியமானது, கேபிட்டல் சிட்டி திஸ்பூர். அஸ்ஸாம் அப்படிங்கிறதுல மனாஸ் அப்படிங்கிற ஒரு வனவிலங்கு சரணாலயம் இருக்குது. அஸ்ஸாமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றை கொம்பு காண்டாமிருகம் அப்படிங்கிற சரணாலயம் இருக்குது. அஸ்ஸாமில் தான் திக்பாய் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு எண்ணெய் வயல் இருக்குது. அப்போ முதல்வர் மருந்தகம் அப்படிங்கிறது முதல்வர் மருந்தகம் கமா முன்னாள் இராணுவத்தினருக்கு புதிய திட்டத்தை தமிழக முதல்வர் தன்னுடைய எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவில் அறிவிச்சிருக்கிறார்.
அப்போ முதல்வர் மருந்தகத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த டயபெட்டிஸ் இருக்காங்கல்ல, நீரிழிவு, அதே போல் ரத்த அழுத்தம் இருக்கிறாங்கல்ல, இந்த நோய்களுக்கெல்லாம் மலிவு விலையில் மருந்து வழங்குறது. சரி, இதுக்கு தான் அரசாங்கம் இருக்கே, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கே, அங்கே கொடுப்பாங்களே, எதுக்கு வந்து முதல்வர் மருந்தகம்னு ஒரு பேர் வைக்கிறாங்கன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இது வந்து ப்ரைவேட்டு ஹாஸ்பிட்டலில் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஸோ யாரெல்லாம் வந்து தொடர்ச்சியாக மருந்து வாங்கிட்டு இருக்காங்களோ இந்த டயபெட்டிஸ் அப்படிங்கிறதுக்கும் இந்த ரத்த அழுத்தம் அப்படிங்கிறதுக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அப்போ எத்தனை முதல்வர் மருந்தகங்கள் தொடங்கப்படும்னு அறிவிச்சிருக்காங்கன்னா ஆயிரம் மருந்தகங்கள். எப்போ இருந்து சார் தொடங்குவாங்கன்னா ஜனவரி இருபது இருபத்தஞ்சு, அதாவது தை முதல் தேதியிலிருந்து, பொங்கல் நம்ம கொண்டாடுறோம்ல அன்னையிலேருந்து தான் இதை கொண்டு இது கொண்டு வராங்க. அப்போ முன்னாள் இராணுவத்தினருக்கு எத்தனை கோடி வரை கடன் உதவி கொடுக்கலாம்னா ஒரு கோடி வரை கடன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ விடுதலை போராட்ட வீரர்களுக்கு மாதாந்திர ஓய்வூதியம் எவ்வளோ கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா இருபதாயிரம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ இருபத்தி ஓராயிரமாக கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தியாகிகளுக்கான மாதாந்திர ஓய்வூதியம் பதினோராயிரம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ பதினோராயிரத்தி ஐநூறு ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம ஆண்டு இருக்காங்கல்ல வீரபாண்டிய கட்டபொம்மன், இந்த மருது சகோதரர்கள், ராமநாதபுரம் மன்னருடைய வழித்தோன்றர்கள், இவங்களுக்கெல்லாம் பத்தாயிரம் ரூபாய் மாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ பத்தாயிரத்தி ஐநூறுரூபாயை அதை உயர்த்தி இருக்கிறாங்க. ஸோ அதே போல் அடுத்த அஞ்சு ஆண்டுகளில் மருத்துவ படிப்புக்கான இடங்கள் எழுபத்தஞ்சாயிரமாக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி நம்முடைய முதல் இது பிரதமர் சொல்லியிருக்கார். அதே மாதிரி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஏழில் அமெரிக்கா பயணம் செல்கிறார். அதே மாதிரி பிரதமர் மோடி அவர்கள் செப்டம்பர் மாதம் அமெரிக்கா பயணம் செல்கிறார். தகைசால் தமிழக விருது அப்படிங்கிறது வந்து எதற்காக வழங்கப்படுகிறதுனா தமிழுக்கும் தமிழக மக்களுக்கும் சேவை செய்வதற்காக. அப்படி எவ்வளோ சார் கொடுக்குறாங்க? பத்து லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. யாருக்கு கொடுத்துருக்குறாங்க இந்த வருஷம்னு கேட்டால் குமரி அனந்தன் அப்படிங்கிறவருக்கு கொடுத்துருக்குறாங்க. முத முத வாங்கினது யாருன்னா சங்கர சங்கரையா அப்படிங்கிறத தான் முத முதல்ல வாங்கியிருக்காரு. அப்துல் கலாம் விருது அப்படிங்கிறதும் இந்த முக்கியமான விருது. இது எதற்காக கொடுக்கப்படுதுன்னா அறிவியல் தொழில்நுட்பம்ன்ற சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிக்காக கொடுக்குறாங்க. அதே போல் இது யாருக்கு சார் இந்த வருஷம் கொடுத்தாங்கன்னா வீரமுத்துவேல். வீரமுத்துவேல் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், சந்திராயன் மூணு திட்ட இயக்குனர். அவர் அவருக்கு அஞ்சு லட்சம் தங்க பத்திரம் பத்திரம் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவில் இன்னொரு முக்கியமான விருது வந்து கல்பனா சாவ்லா விருது. இந்த கல்பனா சாவ்லா விருது அப்படிங்கிறது நீலகிரி மாவட்ட செவிலியர் சபீனா அப்படிங்கிறவங்க கொடுத்துருக்குறாங்க. ஏன் அவங்களுக்கு வழங்கியிருக்கிறாங்கன்னா இவங்க சிக்கலான நேரத்தில் துணிச்சலாக வேலை செஞ்சாங்க. எங்கே போனாங்க? கேரளாவில் இருக்கக்கூடிய வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்ட போது அங்கே மருத்துவம் கொண்டு மருந்து பொருட்களை எடுத்துகிட்டு போனாங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமானது. இவங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் தங்கப்பத்திரம் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி குச்சி பாபு அப்படிங்கிற ஒரு கோப்பை எந்த விளையாட்டோட தொடர்புடையதுன்னா கிரிக்கெட்டோட தொடர்புடையது. இதே போல் இங்கிலீஷ்லையும் இருக்கும். ஸோ இங்கிலீஷில் ஃபாலோ பண்ணுறவங்க இங்கிலீஷில் ஃபாலோ பண்ணிங்க. இந்த மாதிரி தகவல்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வேணும்னு சொன்னால் நம்முடைய Thendral I A S அகாடமியோட டெலகிராம் சேனலில் இணைஞ்சுக்கிறோங்க. ரொம்ப உபயோகமாக இருக்கும். Thank you so much.